சகோதர சகோதரி, பாரத மக்களே, திராவிட மக்களே, வணக்கம். ஒன்றிய ராகுல் பப்பு, ஒன்றாத உதய் பப்பு, விஜய் பப்பு. கிறிஸ்தவர்களை இஸ்லாமியர்களை இகழாத ராகுல் பப்பு, குரான் பைபிள் ஒழிப்பு என்று சொல்லாத உதய் பப்பு, சர்ச் மசூதி உண்டியல்களில் காசுகளை போடாதே என்று சொல்லாத விஜய் பப்பு. பாரத மக்களே, திராவிட மக்களே, சிந்தித்து ஆராய்ந்து செயல்படுங்கள். நாடு உயர, பாரத மக்கள் திராவிட மக்கள் உயர ஓட்டுக்களை போடாதே, எப்போதும் போடாதே பப்புகளுக்கு. சகோதர சகோதரி, பாரத மக்களே, திராவிட மக்களே, நன்றி, வணக்கம்.